திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய த்ரெட்டாக இருந்த ஹமாஸோட ஹனியே இப்போ உயிரோடு கிடையாது. ஒரு தலைவலி அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவலி. ஆனால் iran மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தியாகி. இதை தாண்டி ஹிட் லிஸ்ட்டில் 5 பேர் யார் யாரெல்லாம் இருக்கான்னு இப்போ தகவல் வெளியாக இருக்குங்க இஸ்ரேலோட ஹிட் லிஸ்ட்டில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ சீஃபான ismail haniyeh இவரை படுகொலை பண்ண விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை israel தான் பண்ணாங்கன்னு iran அடித்து சொல்லுது. ஆனால் israel இப்போ வரைக்கும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கு. ஓப்பன் வரைக்கும் யாருமே ரெஸ்பான்சிபிலிட்டியை கிளைம் பண்ணவே இல்லை. இதுக்கு மத்தியில் உளவுத்துறை தரப்புல இருந்து ஒரு விஷயம் வெளியே வந்து அது இப்போ நியூஸாக பெரிய பிரேக்கிங் நியூஸாகவே மாறி இருக்கு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார்ல, இவரோட உயிருக்கு பேராபத்து இப்போ நிலவரதா சொல்கிறாங்க. iran ஆல்ரெடி சொல்லியிருக்குல்ல, நாங்கள் இந்த முறை மரண அடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏதோ ஃப்ரேசிங்க்கு மட்டும் உகந்த வார்த்தைகள் மாதிரி தெரிலங்க. ஒரு இஸ்ரேலோட பெரிய தலைக்கு அவங்க குறி வச்சிருக்கலாம்னு உளவுத்துறை தகவல்கள் ஒன்று ஒன்றா இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதை சார்ந்து israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கான பாதுகாவலர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்திருக்க மாற்றம் இது. இந்த தகவல்கள் வெளியானதன் காரணமாக இவருக்கு மட்டும் இல்லை, இவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களே, இவர் கூடயே போவாங்களே சக ஊழியர்கள்னு சொல்லிட்டு அரசு தரப்பு சார்ந்து அவங்களுக்கான பாதுகாப்பு வளையமும் இப்போ விரிவடைய செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சேஃப்டியை இப்போ ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா israel vs iran விவகாரம் இப்போ அடுத்த லெவலுக்கு போயிருக்கிறது லிட்ரலாக நம்மளுக்கு தெரியுது மக்களே. இவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை கிளைம் பண்ணாமையே இப்படி கிளைம்லாம் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. இஸ்ரேலோட வாட்ச் லிஸ்ட் இருக்குல்ல, அது இப்போ ஹிட் லிஸ்ட்டாக மாறி இருக்கு. அதாவது இவங்களெல்லாம் நம்ம கண்காணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அடிச்சு தூக்குங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதில் ஒருத்தர் தான் ஹனியவும் இருந்திருக்கலாம்னு இப்போ ஒரு ஸ்பெகுலேஷன் நிலவுதுங்க. ஏன்னா israel அஃபிஷியலாக கிளைம் பண்ணாமல் நம்ம அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, ஸ்பெகுலேஷன் நிலவிக்கிட்டு இருக்கு. ஹனியேக்கு அடுத்தபடியாக டார்கெட்ஸ் இருக்குங்க இஸ்ரேலுக்கு. இந்த 5 பேர் அவங்க அடித்தா மட்டும்தான் ஹமாஸே ஒட்டுமொத்தமாக அடிக்கணுன்ற அவங்களோட எண்ணம் இருக்குல்ல, அது ஈடேறுமே. ஆனால் அவ்வளோ ஈஸியான டாஸ்க் இல்லைங்க.
பேரில் சில முக்கியமான நபர்கள் சார்ந்து ஏற்கனவே இந்த மொசாட் இருக்காங்களே, இஸ்ரேலோட உளவு அமைப்பு, அவங்க நிறைய எக்ஸிக்யூஷனை முன் வச்சாங்க. ஆனால் வேலைக்கு ஆகலை. அவங்களே ஏமாத்துனவங்க தான் அந்த 5 பேரில் சில பேர். முதல்ல நீங்கள் பார்க்குறது இந்த நபர். இவர் பேர் யஹ்யா சின்வார். ஹமாஸோட செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குல்ல, இதோட ஃபவுண்டரு இந்த மனுஷன்தான். 20 வருஷங்கள் இஸ்ரேலிய சிறையில் இருந்தவருங்க இவர். இஸ்ரேலிய உளவாளிகள் இருக்காங்களே, இவங்களையே ஏமாத்திட்டு பல விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணவர் தான் இந்த யஹ்யா சின்வார். கைதிகள் பரிமாற்றம் சார்ந்து முத முதல்ல ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணது இவருன்னு சொல்லலாம் ஹமாஸ் தரப்புல இருந்து. அதாவது நாங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறோம், நீ அதை பண்ணி கொடுக்குற அப்படின்னா நம்ம மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் வருவோம். இந்த இஸ்ரேலிய சிறைச்சாலைகளில் எங்களோட பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, அவங்களே விடுவிச்சிடணும், நாங்களே இங்கேருந்து ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இந்த கைதிகள் பரிமாற்றம் இருக்குல்ல, அதை அதிகமாக ஹமாஸ் இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்களே அந்த நெகோசியேஷனை, அதை கொண்டு வந்ததில் பிரதான பங்கு இவருக்கு இருக்குது. 2017வது வருஷத்துல இருந்து இவர் தான் காசாவோட ராஜாவே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹனியா இருக்கார்ல, இப்போ சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டார், அவர் தான் அங்கே ராஜாவாக இருந்தார். அவர் அங்கேருந்து வெளியே போன பிற்பாடு அந்த இடத்துக்கு இவர் வந்தார். இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் அப்படின்னு அமெரிக்க அரசால் அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த யஹ்யா சின்வார். ஒருத்தரை பார்த்துட்டோம். இந்த ஹிட்லிஸ்டில் இருக்க பர்சன் இவர் தான், கலீல் மேஷால். இவர் தான் ஹமாஸோட பொலிட்டிக்கல் விங் இருக்குல்ல, அதோட முன்னாள் பெருந்தலை, முன்னாள் சீஃபே இவர் தான். அதுக்கு ஹமாஸை நிறுவி இருப்பாங்க பார்த்தீங்களா ஃபவுண்டர்ஸு, அதில் மிக முக்கியமான பர்சன் இவர். 1997ல் இவரை கொலை பண்ணுறதுக்கு மோசாட் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிவடைஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் நிறைய அட்டம்ப்ட்டு, ஆனால் எதுவுமே பலிக்கல. இதெல்லாம் பார்த்த கலித் என்ன பண்ணுறாரு, வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆயிட்டாருங்க. இதுக்கப்புறம் இவர் இருக்கிற இடம் தெரிஞ்சுக்கிட்டு மொசாட் திரும்பவும் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த அட்டம்ப்ட்டும் ஃபெயிலியர் தான். இப்படி பல முறை மொசாடை இவரே ஏமாத்திருக்காரு. ஹெனியாவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு பர்சன்னா இந்த கலித் தான். இப்போ படுகொலை செய்யப்பட்டால ஹெனியா, அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பர்சன். இந்த ஹிட்லிஸ்டில் தான் இருக்கிற நபர் இவர் தான். பேர் முகமது சின்வார். சின்வார்ன்ற பேரை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் சொன்ன பார்த்தீங்களா, யஹ்யா சின்வார், அவரோட தம்பி தான் இந்த முகமது சின்வார். ஹமாஸோட மிலிட்ரி கமாண்டரு இவர் தாங்க. இஸ்ரேலோட மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்டில் இருக்க பிரதானமான நபரும் இவர் தான். இவரோட தலைக்கு israel அரசு எவ்வளோ தூரம் அறிவிச்சிருக்காங்க, $3 மில்லியன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு மோஸ்ட் வாண்டட் அங்கே அவர். 48 வயசுல ஹமாஸோட மிக முக்கிய பொறுப்பு அலங்கரிக்கிறவர் இந்த பர்சன் தான். இந்த israel அடிக்கடி தற்கொலைப்படை தாக்குதல்கள் நடக்கும் பார்த்தீங்களா ஹமாஸ் தரப்புல இருந்து, அதை ஃபுல்லாக கட்டமைச்சு எக்ஸிக்யூஷன் வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கறது இவர் தான். அது போல் அட்டாக்ஸ் எல்லாத்துக்கும் மாஸ்டர் மைண்டு இந்த ஒரு பர்சன். 2014 தான் இவர் செத்து போயிட்டார் அப்படின்ட்டு எல்லாரும் நம்பினாங்க, இன்க்ளூடிங் இஸ்ரேலியன் அஃபிஷியல்ஸும் நம்பினாங்க. இப்போ சமீப காலமாக போயிட்டு இருக்க காசா வார் இருக்குல்ல, அந்த டைமில் ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று வெளியே வந்துச்சுங்க.
யாரோ ஒருத்தர் கார் ஓட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த காரை ஓட்டினது வேற யாரும் இல்லை, இந்த நபர் தான். இவ்வளோ வருஷமாக யாரை செத்ததாக இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இந்த முகமது சின்வாரு உயிரோடு இருக்காருன்ற விஷயம் தெரிஞ்சதும் ஹிட் லிஸ்ட்டில் இவரையும் திரும்ப பேரை ஏற்றிட்டாங்க. இந்த ஹிட் லிஸ்ட்டில் கடைசியுமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வயசான தோட்டத்தில் இருக்க தாத்தா தாங்க. இவருக்கு வயசு 79. ஆனால் இவர் இஸ்ரேலால் தேடப்படுற ஒரு மிக முக்கியமான நபர் ஹமாஸ் தரப்பில். இவர் பேர் மஹமூத் ஜாஹிர், ஹமாஸோட கோ ஃபவுண்டருங்க. 79 வயசுல ஹமாஸோட பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை வகிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இவர் அதை பண்ணிட்டு இருக்காரு. 2003வது வருஷம் israel இவருக்கு எதிராக ஒரு கொலை முயற்சி அரங்கேற்றுறாங்க. ஆனால் அந்த அட்டம்ப்ட் ஃபெயில்யூர். அதாவது காசால இவரோட வீடு இருக்குங்க. அந்த வீடு மேலே பாம்பு போட்டு பார்த்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவருக்கு எதுவும் ஆகலை, உள்ளே இல்லை போல இருக்கு. அவர் வேற இடத்துல ஆல்ரெடி எஸ்கேப் ஆயிருக்கார் போல இருக்கு. இவரோட பையன் ஒருத்தர், மூத்த மகன், அவர் அங்கே உயிரிழந்துட்டார். ஸோ ஹனியா சார்ந்து இப்போ உலகமே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, இவர் யார் படுகொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை தாண்டி இந்த இப்போ நான் லிஸ்ட்டில் காமிச்சேன் பாருங்க, அந்த 5 பேரில் யாராவது ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டாங்கன்னு பின்னாடி செய்தி வந்தாலும் நீங்கள் யோசிக்கவே வேணாம், யார் அதை செஞ்சுருப்பாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டுங்க. ஐநா சபையில் iran தரப்பு கொந்தளிச்சிருக்காங்க பயங்கரமாக. அவங்க இது போல் மற்ற விஷயங்கள் சார்ந்து பேசுனாலும் இல்லையோ, ஆனால் இந்த முறை பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் அமீர் சயீது, ஐநாவுக்கான iran தூதருங்க. இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, ஹனியாவை கொன்னது சாதாரண விஷயமே கிடையாது, உலக அமைதிக்கே குந்தகம் ஏற்படுத்துகிற செயல்தான் அது, மக்களுக்காக போராடியவருக்கு இப்படி ஒரு முடிவா? இஸ்ரேலோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு, இது எங்களால் இனியும் பொறுத்துக்க முடியாதுன்னு கொந்தளிச்சிருக்காரு. ஃப்ரீ பாலஸ்டீன் ஆதரவாளர்கள் இருக்காங்களே, இவங்க எல்லாருக்கும் இடியை இறக்குற ஒரு செய்தி தான் ஹனியா படுகொலை செய்யப்பட்ட அந்த செய்தி. இஸ்ரேலோட பயங்கரவாத செயலுக்கு இப்படி இவங்க இஸ்ரேலை பயங்கரவாதம்ன்ற வார்த்தையில டேர்ம் பண்றாங்க, israel ஹமாஸை பயங்கரவாதின்ற வார்த்தையில டேர்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலோட பயங்கரவாத செயலுக்கு என்னைக்கு தான் முற்றுப்புள்ளி வைக்கப்படுமோ? ஆனா இது எல்லாத்தையும் iran பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதுங்க. இஸ்ரேலுக்கு புரிகிற மொழியில நாங்கள் பதிலடி கொடுப்போன்னு ஐநாலே பேசுறாங்க. இந்த ஐநா இருக்குல்ல, இது உருவான கதை உங்களுக்கு தெரியுமா மக்களே? அதாவது மனித குலம் 2 உலகப் போர்களை பார்த்துருச்சு. இதுக்கப்புறம் மூன்றாவது உலகப் போரை மூன்றக்கூடாது, இன்னொரு போரை இந்த மனித குலம் தாங்காதுன்னு சொல்லிட்டு தான் அமைதிக்கான அமைப்பா சர்வதேச பஞ்சாயத்து மையமா ஐநாவை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ளேயே இப்பே ஏற்பட்ட ஸ்பீச்சு இதோடு நிற்கல, தொடர்ந்து சொன்ன அப்படி நிறைய விஷயங்களை. iran பாதுகாப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த நாட்டை பாதுகாக்க வேண்டியது பியூரோக்ராட்ஸ் எங்களோட எல்லாரோட கடமை தான், இதை காக்கிறது எங்களோட தார்மீக கடமைங்க. எல்லா நாடுகளுக்கும் அந்த ரைட்ஸ் இருக்கும், இறையாண்மையை காக்கிறது, ஈரானுக்கும் அப்படிதான். இதை காரணமாக வச்சு நாங்கள் இஸ்ரேலை சும்மா விட மாட்டோம், அவங்க எங்களுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்கள் திருப்பி அடிச்சே ஆகும். சர்வதேச சட்ட விதிகள் எல்லாருக்கும் ஒன்று தானே, எல்லாரும் உடன்படுறோம் தானே அப்படின்னு சர்க்காசமாக கேட்டிருந்தார். இந்த கேள்விக்கு பின்னாடி 1008 விஷயங்கள் இருக்கு. இவ்வளோ தூரம் பேசிட்டு வந்த அவர் அமெரிக்கா கொஞ்சம் சீன்னாருங்க.
Israel இந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு காரணமே அமெரிக்கா கொடுக்குற தைரியம் தான். காசால அமெரிக்கா தந்த ஆயுதங்களை வச்சு தான் அங்கே இருக்க அப்பாவி மக்களை கொன்னுகிட்டு இருக்காங்க இந்த இஸ்ரேலிய துருப்பினர்லாம். இன்னைக்கு மனிதநேய இடர் ஏற்பட்டிருக்குல்ல, இதுக்கு இந்த ரெண்டு தரப்பும் தான் காரணம். ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் israel அப்படின்னு iran தூதர் பயங்கரமாக பேசியிருக்காரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமள எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஹமாஸை இந்த முறை கருவறுத்தே ஆகணும் அப்படின்றதுல israel கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்குன்னு லிட்ரலாக தெரியுது. ஏன்னா ஹிட் லிஸ்ட் வரைக்குமே வெளியாக இருக்குது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு தீவிரமான தேர்தலில் இருக்காங்கன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு ட்விஸ்ட்டு ஒரு வேளை நடக்கலாம் ஃபியூச்சரில். இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் அணி திரண்டு israel உக்கு எதிராக நின்ட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அமெரிக்கா உள்ளே வந்தால் ரஷ்யா ஆப்போசிட்ல குதிக்கும், உலக பூரா மாறும். அமெரிக்கா வராமல் அப்படி நகர்ந்துருச்சுன்னா, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல போனாங்க பாருங்க, அப்படி நகர்ந்துருச்சு அப்படின்னா israel மாட்டிக்கிட்டு தவிக்க வேண்டியதாக இருக்கும். இவ்வளோ பெரிய ஹைப்போதட்டிக்கல் பாயிண்ட்டை எப்படி இந்த இஷ்யூ கிராஸ் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம், அதை எதிர்பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.